الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகுக. சலாமும் சலாத்தும் நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், இமாம்கள், நல்லோர்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் பிரியம் வைப்பது கட்டாயமாக ஆக்கப்பட்டுள்ளது. பிரியம் வைக்கப்படுவதற்கு தகுதியானவர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். வெறும் ரபியுல் அவ்வல் மாதம் மட்டும் அவர்களை புகழ் பாடிவிட்டு மற்ற நாட்களெல்லாம் நபிகளாருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதலுக்கு நேர் எதிராக நடப்பது என்பது அது ஈமானுக்கு முரணான விஷயம். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்தார்களா என்பதிலே கருத்து வேறுபாடுகள், 12ஆம் பிறையன்று பிறந்தார்கள் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் இதே ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் பிறை திங்கட்கிழமை அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் என்பது ஆதாரபூர்வமான ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பிறப்பு என்பது அந்த நாட்களை நபிகளார் கொண்டாடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மற்ற மனிதர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பு ஒரு சரித்திரமாக இருந்தது. அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மீது பிரியம் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வரலாறு என்ன, அவருடைய குடும்பம் என்ன, பிறப்பு எப்படி இருந்தது, வளர்ப்பு எப்படி இருந்தது, வாழ்க்கை எப்படி இருந்தது, இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் அவர் மீது பிரியம் வைப்பதற்கும் அவர்களின் வழிப்படி நடப்பதற்கும் அது நமக்கு ஏதுவாக இருக்கும். ஏனென்று சொன்னால் உலகத்திலே சிலருடைய பிறப்புகள் தான் எதிர்பார்க்கப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பார்கள், பிறருடைய ஆட்சி அளிப்பார்கள் என்று முன்பாகவே சொல்லப்பட்டது. அவருடைய பிறப்பு எதிர்பார்க்கப்பட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிறப்பும் எதிர்பார்க்கப்பட்டது. அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு ஒரு மகன் பிறக்கப் போகிறான், அவருடைய பெயர் ஈசா என்று சொன்னான். இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், எனக்கு எப்படி மகன் பிறக்க முடியும், நான் திருமணம் ஆகவில்லை, என்னை எந்த ஒரு ஆணும் என்னை தீண்டியதில்லையே என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல ஆண்டுகளாக குழந்தைக்காக அவர்கள் கேட்டார்கள், மன்றாடினார்கள். அப்போது அல்லாஹ் முன்னறிவிப்பு செய்தான், உங்களுக்கு எஹியா என்ற குழந்தை பிறக்கும். எஹியா என்ற குழந்தைக்காக அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், பிறந்தார்கள். இப்படி வரலாறுகளை சில குழந்தைகள் எதிர்பார்க்கப்பட்டு அதற்கு பிறகு பிறந்தன. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறப்பு என்பது பல்லாயிரம் ஆண்டுகளாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்ற யூதர்கள் எதிர்பார்த்தார்கள், எங்களுடைய இஸ்ஹாக்குடைய வம்சத்தில் பிறப்பார், அவரை கொண்டு நாங்கள் பெருமை அடைவோம், அவரை கொண்டு சொர்க்கம் செல்வோம். கிறிஸ்தவர்கள் எதிர்பார்த்தார்கள், மேலும் மற்ற மற்ற சமுதாயத்தரெல்லாம் எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் முன்ன உள்ள எல்லா வேதத்திலும் நபிகளார் பற்றி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் என்ன, அவர்கள் எங்கே தங்குவார்கள், அவருடைய அங்க அடையாளங்கள் பற்றி எல்லாம் இருந்த காரணத்தினால் உலகத்தில் உள்ள எல்லா மதம் சார்ந்த மக்களும் மதம் சார்ந்த தலைவர்களும் இறுதி நபியை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அவருடைய பிறப்பை அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் என்று வரலாறு நாம் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட ஒரு குழந்தையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே கிபி 570 அவர்கள் அப்துல்லா ஆமினா என்ற தம்பதியினருக்கு அவர்கள் பிறந்தார்கள். என்ன ஒரு கை சேதம்! அவர்கள் பிறக்கிற பொழுதே அனாதையாக இருந்தார்கள். பிறக்கும் பொழுதே நபி தன் தந்தையுடைய முகத்தை அவர்கள் பார்க்கவே இல்லை. அவர்களுடைய தாயுடைய வளர்ப்பில் இருந்தார்கள். அதுவும் 6 வயது வரை இருந்தார்கள். அதற்கு பிறகு பாட்டனாருடைய வளர்ப்பு, அதற்கு பிறகு பெரிய தந்தை அபு தாலிபுடைய வளர்ப்பு, இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொருவருடைய பொறுப்பிலே மடியிலே அவர்கள் கடந்து செல்கிறார்கள். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு அதிகமான நலவுகள் கிடைக்க வேண்டும், அதிகமான நிம்மதியான வாழ்க்கையை அவனுக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் முதன்மையாக கொடுத்திருப்பான். ஆனால் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வளவு சோதித்திருக்கிறான். பிறக்கும் பொழுதே தந்தை இல்லை, விவரம் தெரிய ஆரம்பிக்கும் போது தாய் இல்லை, வளர்கிற நேரத்தில் பாட்டனார் இல்லை, பெரிய தந்தையின் வளர்ப்பில் அவர்களுடைய குழந்தையில் ஒரு குழந்தையாக வளர்ந்தார்கள் என்று சொன்னால் உலகம் என்பது ஒரு சோதனை களம்தான். இதிலே கஷ்டங்கள் சோதனை விட்டும் தப்பித்தவர்கள் எவருமே இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட.
இப்படி எல்லா சோதனைக்கும் ஆட்பட்டுத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அவர்கள் வளர்கிறார்கள். கிபி 610 அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்படுகிறது. 40வது வயதிலே ஹிரா குகை செல்கிறார்கள், தனிமையில் இருக்கிறார்கள். அவருடைய மனைவி கதீஜா அவர்கள் உணவு கொண்டு செல்வார்கள் ஹிரா குகைக்கு, மேடு பள்ளமான கரடு முரடான பாதைகளிலே. சில நேரம் அவர்களுக்கு எதுக்கு சிரமம் என்று சொல்லி காலையிலே நபி அவர்கள் உணவை எடுத்துக்கொண்டு சென்று விடுவார்கள். இப்படியெல்லாம் தனிமையில் இருந்த பிறகுதான் அவர்களுக்கு நபித்துவம் என்பது கிடைத்தது. அந்த நேரத்திலே இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 623வது வருடம் கிபி 623 தன்னுடைய 53வது வயதிலே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். 633 அவர்கள் இதே ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வாழ்க்கையின் ஒரு சாராம்சமாக, ஒரு சுருக்கமாக இருக்கிறது. இப்போ நபி அவர்கள் அந்த ஹிரா குகையில் இருக்கிற பொழுது முதன் முதலாக ஒரு வசனம் இறங்குகிறது. 96வது அத்தியாயம் 1-5வது வசனம். அப்பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உடைய இறைவனின் திருப்பெயரை கொண்டு படியுங்கள். அவர்கள் சொன்னார்கள், எனக்கு படிக்க தெரியாது. மூன்றாவது தடவையாக சொன்ன பிறகு அவர்களாக படிக்க ஆரம்பித்தார்கள். பிறகு ஹிரா குகை விட்டு விரண்டோடி வீட்டிற்கு வந்தால் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, எனக்கு போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்கிறார். என்ன காரணம் ஏன் என்று தெரியவில்லை. பிறகு காரணத்தை கேட்கும் முன்பாகவே சொன்னார்கள், சமாதானப்படுத்தினார்கள். உங்களுக்கு எந்த விதமான பயமும் இருக்க வாய்ப்பில்லை, உங்களை யாரும் கேவலப்படுத்தவும் மாட்டார்கள். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கை அப்படி இருந்தது. விதவைகளை ஆதரித்தீர்கள், ஏழைகளுக்கு உதவி செய்தீர்கள், உறவுகளை அரவணைத்தீர்கள், எல்லா நலவுகளையும் செய்தீர்கள். உங்களை பயன்படுத்துகிற அளவிற்கு, உங்களை கேவலப்படுத்துகிற அளவிற்கு எதுவும் நடந்திருக்காது, தைரியமாக சொல்லுங்கள் என்று சொன்னதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவரை பார்த்தேன், அவருடைய கால் தரையிலும் அவருடைய தலை வானத்திலும் இருந்தது. எனக்கு இன்னெல்லாம் சொன்னார்கள், நான் திருப்பி சொன்னேன் என்று சொன்னார். உடனே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, பயப்படாதீர்கள், என்னுடைய சகோதரர் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் அழைத்து செல்கிறேன் என்று வரக்கா இப்னு நௌஃபல் என்கிற யூத அறிஞரிடத்தில் அழைத்து சென்றார்கள். அவர் விசாரித்தார், உருவ அமைப்புகளை கேட்டறிந்தார். பிறகு சொன்னார், எல்லா தூதரிடத்திலும் வந்த அந்த நாமூஸ் தான் உங்களிடத்தும் வந்திருக்கிறார். ஆம், அவருடைய பெயர் நாமூஸ், ஜிப்ரையில். எல்லா தூதர்களுக்கும் வஹியை கொண்டு வருவார். அவர் உங்களிடத்தில் வந்திருக்கிறார், கவனமாக இருங்கள். ஒரு காலத்திலே இதே உங்களுடைய மக்கள் உங்களை இந்த ஊரை விட்டு விரட்டுவார்கள் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிப்போடு சொன்னார்கள், இந்த ஊரில் இருப்பவர்கள் யார்? எல்லாம் என் தந்தையுடன் பிறந்தவர்கள், எல்லாம் என் உறவினர்கள், இரத்த பந்தங்கள். இவர்கள் எப்படி என்னுடைய ஊரிலிருந்து என்னை வெளியேற்ற முடியும் என்று அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த மாதிரி சூழ்நிலைத்தான் 40வது வயதிலே நபி பட்டம் கிடைத்த பொழுது அல்லாஹ் அறிவிப்பு செய்தான்.
அந்திர் அசீரத்த கலக்கரபீன், நீங்கள் உங்களுடைய நெருங்கிய உறவுகளுக்கு நீங்கள் எல்லா விதமான எச்சரிக்கைகளையும் செய்யுங்கள். அந்த எச்சரிக்கை செய்து நீங்கள் ஆரம்பிங்கள் என்று சொன்னார். எல்லாரையும் கூப்பிட்டாங்க, எல்லா குடும்பத்தாரையும் கூப்பிட்டார்கள். அவருடைய ரெண்டே ரெண்டு விஷயங்களைத்தான் சொன்னார்கள். ஒன்று என்ன, இந்த மழைக்கு பிறகு ஒரு படை நம்மை தாக்க வருகிறது என்று சொன்னால் நீங்கள் அதை நம்புவீர்களா என்று கேட்டார்கள். எல்லாரும் சொன்னாங்க, ஆமாம் நம்புவோம். எப்படி நம்புவீங்க? ஆமாம், நீங்கள் பொய் சொன்னதில்லை, இதுவரைக்கும் யாரையும் ஏமாற்றியதில்லை, பித்தலாட்டங்களை செய்ததில்லை, நீங்கள் சொன்னால் உண்மையாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை என்று சொன்னார். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படி இந்த மழைக்கு பிறகு பின்னால் ஒரு படை வருகிறது என்பது ஒரு உதாரணமோ, அதே போல இந்த வாழ்க்கைக்கு பின்னால் மறுமை வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. அங்கே நன்மை தீமை எல்லாம் கணக்கிடப்படும், அங்கே தண்டனைகள் அங்கே கூலிகள் எல்லாம் கொடுக்கப்படும், நம்புங்கள் என்று சொன்னபோது எல்லோரும் கேலி பேசினார். என்ன முகமதே, நேற்று வரைக்கும் எங்களோடு உட்கார்ந்து சாப்பிட்டீர்கள், தூங்கினீர்கள், அமர்ந்தீர்கள், கடைவீதிகளில் சுற்றீர்கள், இன்று என்ன திடீரென்று பார்த்தால் நபி என்று சொல்கிறீர்களே, என்ன காரணம்? இது என்ன வியப்பாக இருக்கிறது? நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தீர்கள், ஏன் உங்களைத்தான் எல்லாம் நபியாக தேர்ந்தெடுக்கும்? உங்களை சுற்றிட்டு இருந்த நான் இருக்கிறேன், அவர் இருக்கா, அவர் இருக்கிறாரு, அவரெல்லாம் நபியாக தேர்ந்தெடுக்காம உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறானே என்று கேலி செய்தார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆதாரத்தை காட்டினார். அந்த ஆதாரம் என்ன தெரியுமா? அது தன்னுடைய வாழ்க்கை தான். என்று தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா திருமறையிலே 10வது அத்தியாயம் 16வது வசனத்திலே சொல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த மக்காவாசிகளுடன் நடந்த உரையாடலிலே, லக்கது லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் கபுலஹு, எனக்கு இந்த நபித்துவம் கொடுப்பதற்கு முன்பாக பல ஆண்டுகளை உங்களுடன் நான் கழித்திருக்கிறேன், வாழ்ந்திருக்கிறேன். அந்த வாழ்க்கையிலே எப்பொழுதாவது நான் தவறு செய்ததை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நான் ஏதாவது பித்தலாட்டம் செய்ததை பார்த்திருக்கிறீர்களா? பொய் சொல்வதை பார்த்திருக்கிறீர்களா? இல்லை என்று ஒரு பதில் வந்தது. அப்படி இருக்கிற பொழுது இந்த விஷயத்தில் மட்டும் நான் எப்படி பொய் சொல்லுவேன் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் தன் நபி என்பதை காட்டுவதற்காக குர்ஆன் வசனத்தை ஓதவில்லை, ஏதோ வானவரை வைத்து அவர்கள் ஆதாரத்தை காட்டவில்லை, எந்த விதமான அற்புதத்தையும் செய்யவில்லை. தன்னுடைய வாழ்க்கையை அவர்களுக்கு முன்பாக திறந்து காட்டினார்கள். இப்பொழுது சொல்லுங்கள், உங்களுடன் வாழ்ந்த வாழ்க்கையில் எந்த தவறும் எந்த பொய்யும் நான் செய்திருக்கிறேனா, சொல்லியிருக்கிறேனா என்று அவர்கள் கேட்டார். இந்த ஒன்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிப்பதற்கு அவர்கள் மிகவும் தகுதியானவர்கள்.
உலகத்தில் எந்த ஒரு தலைவரையும் என்னுடைய வாழ்க்கையை, என் முழு வாழ்க்கையை எடுத்து பாருங்கள் என்று சொல்வதற்கான இந்த தைரியமும் இல்லை. நான் உட்பட நீங்கள் உட்பட உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும், உலகத்தில் உள்ள எல்லா தலைவர்களும், எல்லா ஆன்மீக தலைவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு காலத்திலே தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை செய்திருப்பார்கள், ஒரு பாவத்தை செய்திருப்பார்கள். பிறகு அதிலிருந்து மீண்டு சிறிது சிறிதாக வந்து தான் அவர்கள் இந்த நிலைக்கு வந்திருப்பார்களே தவிர யாரும் நான் தவறு செய்யவில்லை என்று சொல்லவே முடியாது. நீங்கள் எந்த சேகுடைய காலில் விழுவதாக இருந்தாலும், யாருடைய கையை முத்தம் கொடுப்பதாக இருந்தாலும் அவரிடமே சென்று கேட்டு பாருங்கள், நீங்கள் பருவம் அடைவதிலிருந்து இப்போது வரை ஒரு தவறாவது செய்ததில்லையே என்று கேட்டு பாருங்கள். அவர் விழி பதுங்கி நிற்பார். ஏனென்றால் அப்படி வாழ்க்கையை வெளிப்படையாக ஆதாரமாக காட்டுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் தகுதியானவர்கள், வேறு எவருமே அல்ல. அதனால தான் அவர்கள் நேசிக்கப்படுவதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அதனால தான் சஹாபாக்கள் எல்லா நிலையிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விருப்பம்தான் என்னுடைய விருப்பம், உன்னுடைய நேசர் எதை வெறுக்கிறாரோ அதுதான் நான் வெறுப்பேன் என்று சொன்னார். உமர் அலி அல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே அது இளைஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். அது வேலை இல்லாதவர்களுக்கு அவர்கள் தம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவித்தொகை வழங்கப்படும். அப்போ உமர் அலி அல்லாஹ் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு இப்னு உமருக்கு 3000 திர்ஹங்களை கொடுத்தார்கள். உசாமா என்கிற இளைஞருக்கு 3500 திர்ஹங்களை கொடுத்தார்கள். அப்பொழுது இப்னு உமர் அவர்கள் கேட்டார், தந்தையே, அவரை விட நான் சிறப்பாக செயல்படுகிறேன், அவரை விட அதிகமான படைகளிலே நான் சென்றிருக்கிறேன், அசல எனக்கு தான் அதிகமான தொகை தேவை என்னுடைய ஆரோக்கியத்திற்கும் என்னுடைய உடலை நல்ல முறையில் வைத்துக் கொள்வதற்கும், ஆனால் என்னை விட வயது குறைந்த அவருக்கு ஏன் அதிகமாக தந்தீர்கள்? உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய விருப்பத்தின்படி அவருக்கு தரவில்லை, மாறாக உசாமா என்கிற அந்த இளைஞர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ரொம்ப பிரியமானவர். எனக்கு பிரியமானவராக நீ இருக்கலாம், ஆனால் அது எனக்கு முக்கியமல்ல, நபிக்கு யார் பிரியமானவர் அதுதான் எனக்கு முக்கியம். உசாமாவையும் ஹசனையும் ஒரே மடியில் உட்கார வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ததை நான் கண்ணூட்டு பார்க்கிறேன். நபிக்கு யாரை பிடிக்குமோ அவரைத்தான் எனக்கு பிடிக்கும், நபிக்கு யாருக்கு பிடிக்கலையோ அவர் எனக்கும் பிடிக்காது என்று உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அங்கே விளக்கம் சொல்லி காட்டினார்கள். ஒரு பெண்மணியை பாருங்கள், பெண்களும் கூட ஒரு பெண்மணி போரிலே தன்னுடைய வீட்டில் இருக்க எல்லாரையும் அனுப்பி வைக்கிறார். போர் முடிஞ்சு எல்லாரும் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்தில் கேட்கிறார், நபி அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், போர் முடிந்துவிட்டது, அவருக்கு ஏதாவது காயமா இல்லை உயிருக்கு ஏதாவது ஆபத்தா என்று விசாரிக்கிறார். நபிக்கு எதுவுமே இல்லை, ஆனால் உன்னுடைய கணவர் இறந்து விட்டார், முகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னொரு இடத்துல கேட்கிறார், நபி எங்கே இருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்களா? அவர் சொல்கிறார், நபிக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை, உன்னுடைய சகோதரன் போரில் இறந்து விட்டான்.
மூன்றாவதாக ஒருவர் சொல்கிறார், உன்னுடைய தந்தை இறந்து விட்டார். நான்காவதாக சொல்கிறார், உன்னுடைய மகன் இறந்து விட்டான். இப்படியெல்லாம் கேட்டுவிட்டு இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரத்திலிருந்து வருவதை பார்த்து நபி அவர்களின் முகத்தை பார்த்த பிறகுதான் அந்த பெண்மணி சொல்கிறார்கள், குல்லு முசீபத்தின் பாதக ஜலல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களை பார்த்த பிறகு என்னுடைய எல்லா கவலைகளும் நீங்கிவிட்டது என்று சொன்னார். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது, ஹத்தா அகூன இலைஹி, அவருக்கு நான் பிரியமானவராக ஆக வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் மீ வாலிதிஹி, அவருடைய பெற்ற தந்தையை விட, வ வலதிஹி, அவருடைய பெற்ற மகனை விட, வன்னாஸ் அஜ்மஈன், உலகத்தில் உள்ள எல்லா மக்களை விட நான் அவனுக்கு பிரியமுள்ளவனாக ஆகும் வரை நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக ஒருபோதும் ஆக முடியாது என்று சொன்னார்கள். அதைத்தான் சஹாபாக்கள் அந்த வழியிலேயே அவர்கள் பின்பற்றினார்கள் என்று நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நிலைகளிலும் நபி அவர்கள் எதை நேசித்தார்களோ அதையே நாம் நேசிப்போம். நபி எதை வெறுத்தார்களோ அதையே வெறுப்போம். நபி எதை கொடுக்க சொன்னார்களோ அதை கொடுப்போம். நபி அவர் எதை தடுத்தார்களோ அதை நாம் தடுத்து கொள்வோம். இதுதான் நபி அவர்களை நேசிப்பதற்கான அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆகவே நபி அவர்களை நேசித்து அல்லாஹுடைய நேசத்தை பெறக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கான எல்லா வாய்ப்புகளையும் நமக்கு தருவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 9வது அத்தியாயம் 24வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், குல், நபியே கூறுங்கள், இன் கான ஆபாவுக்கும், உங்களுடைய மூதாதையர்கள், வ அபுனாவுக்கும், உங்களுடைய சந்ததிகள், வ இக்வானுக்கும், உங்களுடைய சகோதரர்கள், வ அஸ்வாஜுக்கும், உங்களுடைய மனைவிமார்கள், வ அஷீரத்துக்கும், உங்களுடைய குடும்பம், வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா, நீங்கள் சம்பாதித்த செல்வங்கள், வ திஜாரத்துன் தக்ஸௌன கசாதஹா, லாபம் ஏற்படுமா அல்லது நஷ்டம் ஏற்படுமா என்று பயப்படக்கூடிய உங்களுடைய வியாபாரம், வ மசாக்கின தர்லௌனஹா, நீங்கள் ஆசை ஆசையாய் கட்டிய உங்களுடைய வீடுகள், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி, மேலுள்ள அனைத்தும் அல்லது மேலுள்ள ஏதாவது ஒன்று அல்லாஹை விடவும் அவருடைய தூதரை விடவும் உங்களுக்கு பிரியமானதாக ஆகிவிட்டால், வ ஜிஹாதன் ஃபி சபீலிஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே வெளியேறுவதை விட்டும் ஜிஹாத் செய்வதை விட உங்களுக்கு பிரியமானதாக ஆகிவிட்டால் ஃபதரப்பசு, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்கள். ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரிஹி, அல்லாஹ் தன்னுடைய கட்டளையை தண்டனையை மிக விரைவில் கொண்டு வருவான். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், மேலே அல்லாஹ்விடம் தூதரை விடவும் மேலே உள்ள உலக வஸ்துக்களை நேசிக்கக்கூடிய அதை பிரியப்படக்கூடிய பாவிகளுக்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான் என்று தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். பாருங்கள், நாம் எவ்வளவு உலகத்திலே பல விஷயங்கள் மீது பிரியம் வைக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியும் அது தற்காலிகமானதுதான். இருந்தாலும் அதன் மீது பிரியம் வைக்கிறோம். ஆனால் அந்த பிரியம் அல்லாஹ்வை விடவும் அவருடைய தூதரை விடவும் அதிகமாக நாம் பிரியம் வைத்துள்ளோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தண்டனை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இது நம்முடைய நாடளவிலும் சரி, இஸ்லாமிய உலக அளவிலும் சரி, நாம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உலக மக்களுக்கெல்லாம் உணவளித்து நாட்டுக்குள் வந்த அகதிக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்திருந்த நம்முடைய இஸ்லாமிய நாடுகள் இப்பொழுது பசிக்காக ஏங்கி அவர்கள் மற்ற நாடுகளுடைய உதவியை கேட்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மிக சோதனையான காலத்திலே நாம் இருக்கிறோம். நம்முடைய நாட்டில் அப்படிப்பட்ட நிலை ஏற்படுத்துவதற்கான எல்லா முயற்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹ் அதை விட்டு பாதுகாக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், உலக மோகமும் நம்முடைய உலக ஆசையும் அல்லாஹ்விலும் அவருடைய தூதரிலும் மிகைத்து விட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. சஹாபாக்கள் அப்படியே நேர்மாற்றமாக இருந்தார்கள். தன்னுடைய எல்லா நிலையிலும் நபி அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படியே அதை பின்பற்றி செய்தார்கள். வரலாற்றில் ஒரு சம்பவம் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபைக்கு வாயில் இப்னு ஹுஜூர் என்ற ஒருவர் வருவார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தார், தொழுகையை கற்றுக்கொள்ள வந்தார் என்பதாகவும், அல்லது அவர் நபி அவர்களை சந்திக்க மரியாதை நிமித்தமாக வந்தார் என்றும் இரண்டு கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் இறுதியில் அவர் இஸ்லாத்தை முஸ்லீமாக ஆனார். அவரை பற்றி ஒரு சில ஹதீஸ்களும் அவர் அறிவித்திருக்கிறார். இந்த வாயில் இப்னு ஹுஜூர் யமன் நாட்டைச் சேர்ந்த சிற்றரசர்களில் ஒருவர். நபி அவர்களுடைய சபைக்கு வந்தார். நபி அவர்கள் அவருக்கு உள்ள எல்லா விருந்துபச்சாரங்களையும் செய்தார்கள். எல்லா விதமான கண்ணியத்தையும் கொடுத்தார்கள். சில நாட்கள் தங்கிவிட்டு மீண்டும் மதீனாவிலிருந்து புறப்பட தயாரானார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள். ஒரு சிறிய வாலிபராக இருந்தார். அந்த நேரத்திலே கடுமையான ஒரு வறுமை, அவருடைய காலில் செருப்பு கூட இல்லை. அவரை அழைத்து, இந்த வாயில் இப்னு ஹுஜூரை மதீனாவிற்கு வெளியே எல்லை வரை விட்டுவிட்டு வாருங்கள் என்று சொன்னார். பிறகு அவருடைய ஒட்டகத்தை பிடித்து கொண்டு வாயில் ஹுஜூருடைய ஒட்டகத்தை பிடித்து முஆவியா அவர்கள் அங்கே அழைத்து வருகிறார்கள். மேலே வாயில் ஹுஜூர் அமர்ந்திருக்கிறார். இதுபோல மதிய நேரம், மிகவும் கடுமையான வெயில் இருக்கிறது. அங்கே கொஞ்ச தூரம் அவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது அவருடைய கால் செருப்பு இல்லாததால் மிகவும் எரிய ஆரம்பித்தது. வெப்பம் அவரை தாங்க முடியவில்லை. பிறகு மேலே உட்கார்ந்திருக்க வாயில் ஹுஜூர்ட்ட சொன்னார், சகோதரரே, நீங்கள் மேலே உட்கார்ந்திருக்கிறீர்கள், நான் கொஞ்ச நேரம் உங்களுடைய ஒட்டகத்தில் பின்னால் அமர்ந்து கொள்ளவா என்று கேட்டார். பொதுவாகவே வாயில் ஹுஜூர் சிற்றரசர், ஒரு அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு இயற்கையாகவே அந்த ஆணவமும் அந்த திமிரான பேச்சும் இருந்தது. அவர் சொன்னார், என்னுடைய ஒட்டகத்தில் எனக்கு பின்னால் ஒட்டி கொண்டு வருகிற அளவுக்கு நீ உயர்ந்தவன் அல்ல, கீழே நடந்து வா என்று சொன்னார். இன்னும் கொஞ்ச தூரம் செல்கிறார்கள். காலெல்லாம் கொப்புளம் ஆகிறது, என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இப்போ சொன்னார், சகோதரரே, நீங்கள் மேலே தான் அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களுடைய செருப்பையாவது எனக்கு தாருங்கள், அதை போட்டுக்கொண்டு அதுவரை நான் வருகிறேன் என்று சொன்னார். அதற்கும் அவர் மறுத்தார். உன்னுடைய செருப்பை போடுகிற தகுதி உனக்கும் இல்லை, உன்னுடைய குடும்பத்தில் எவருக்கும் இல்லை, வர வேண்டுமென்றால் வா, இல்லை என்றால் திரும்பிச் செல் என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் முஆவியா அவர்கள் நபி சொல்லிவிட்டார்கள், கட்டளையிட்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அதே கொப்புளம் நிறைந்த காலுடன் கடைசி வரை எல்லை வரை வந்து அவரை விட்டு திரும்பி மதீனாவிற்கு வந்தார்கள். அப்படியே காலம் உருண்டோடுகிறது. நபிகளாருடைய இறப்பு, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி, பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு இவர்களெல்லாம் ஆட்சியெல்லாம் கடந்து செல்கிறது. அலி ரலியுடைய ஆட்சிக்கு பிறகு இந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தனியாக திமிஸ்க் என்ற நாட்டிலே ஒரு ஹிலாபத்தை அமைத்தார்கள். அங்கே ஹலீஃபாவாக வீட்டிருக்கிறார்கள். அதற்கருகிலே தான் யமனும் இருக்கிறது. ஆனால் இந்த வாயில் ஹுஜூருடைய நிலைமை என்ன தெரியுமா? அவருடைய பிள்ளைகள் அவருடைய எல்லா ஆட்சியையும் அவருடைய எல்லா நாடுகளையும் பிடித்து இவரை அனாதையாக விட்டுவிட்டார்கள். மிகவும் வயதான நிலையிலே அவருடைய புருவங்கள் எல்லாம் கண்ணிற்கு முன்பாக வந்து மறைக்கக்கூடிய நிலையில் அவருடைய நிலைமை மோசமாகிவிட்டது. யாரோ அவரிடத்தில் சொன்னார்கள், ஹலீஃபா இருக்கிறார், அவரிடம் சென்று மாதம் ஏதாவது உதவித்தொகை வாங்கி வா, கேட்டு வா என்று சொன்னார்கள். இவரும் தட்டி தடுமாறி அரசவைக்குள்ளே நுழைகிறார். நுழைந்து பார்த்தால் தன்னுடைய புருவ முடிகளை அகற்றி பார்த்தால் அங்கே சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பது பல ஆண்டுகளுக்கு முன்பு யாரை ஒட்டகத்தில் அமர்த்துவது தகுதியற்றவர் என்று சொன்னோமோ, யார் நம்முடைய செருப்பை அணிவதற்கு தகுதி இல்லாதவர், அவருடைய குடும்பமே தகுதி இல்லை என்று சொன்னோமோ அவர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். என்ன செய்வதென்று தெரியவில்லை. மிக மிக நெருங்கி வருகிறார். அவருக்கு வாயில் ஹுஜூருக்கு பழைய நினைவுகள் எல்லாம் ஓடுகிறது. அரசவைக்கு முன்பாக அன்றைக்கு நடந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்லி காட்டி என்னை பழிவாங்கி விடுவாரோ, இல்லை பழைய நினைவுகளை ஏற்படுத்தி என்னை கேவலப்படுத்தி விடுவாரோ என்றெல்லாம் பயப்படுகிறார். ஆனாலும் நமக்கு தேவை பணம், கேட்டுத்தான் ஆக வேண்டும். நிர்பந்தமாக முன்னால் செல்கிறார். இவர்களை பார்த்தவுடன் வருவது யார் என்று அவர் சில அடையாளங்களை வைத்து தெரிந்து கொண்டார். முஆவியா அவர்கள் உடனே தன்னுடைய சிம்மாசனத்தை இறங்கி வந்து, வாயில் ஹுஜூர் அவர்களே நீங்களா, வாருங்கள் என்று அவர்களை அழைத்து வந்து ஒரு துணியை விரித்து அவரை தரையில் அமர வைத்து தானும் தரையில் உட்கார்ந்து, எப்படி இருக்கிறீர்கள், உணவு உண்டீர்களா, ஏன் உங்கள் நிலம் இப்படியாகிவிட்டது என்றெல்லாம் விசாரிக்கிறார். வாயில் ஹுஜூருக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. நான் யார் என்று தெரிகிறதா? ஆம், தெரியும், நன்றாக தெரியும். அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு மறந்து விட்டதா? கண்டிப்பாக மறக்கவில்லை, அதை நான் நினைவு வைத்திருக்கிறேன். இப்போ வாயில் ஹுஜூர் சொன்னார், உங்களுக்கு எவ்வளோ பெரிய மனது, எவ்வளோ நான் கேவலப்படுத்தியிருக்கிறேன், ஆனால் இந்த நிலைக்கு நீங்கள் உயர்ந்த பின்பாகவும் அதை பொருட்படுத்தாமல் என்னை நீங்கள் வரவேற்று உபசரிக்கிறீர்கள் என்று சொன்னார். முஆவியா அவர்கள் சொன்னார்கள், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்தபோது நபி அவர்கள் உங்களை எப்படி உபசரித்தார்கள், எப்படி உங்களை கண்ணியப்படுத்தினார்கள், எப்படி உங்களுக்கு வேண்டிய எல்லா தேவையும் நிறைவேற்றினார்கள், அதுதான் எனக்கு முக்கியம். நபி அவர்களுடன் எப்படி நடந்து கொண்டார்கள் அப்படித்தான் நான் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர நீங்கள் என்னிடம் எப்படி நடந்து கொண்டீர்கள் என்பது என்னுடைய அது எல்லைக்கு கட்டுப்பட்டதல்ல. நபி அவர்கள் நடந்து கொண்ட விதம்தான் எனக்கு முக்கியம். ஏனென்றால் நான் நபி அவர்களை நேசிக்கிறேன், அதனால் அவர்களை பின்பற்றி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் நிச்சயம் செய்து முடிப்பேன் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக நாம் அவருடைய வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. இப்படி தன்னுடைய விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு நபியுடைய வழிமுறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் தான் அந்த சஹாபாக்கள். அதனால தான் அந்த சஹாபாக்கள் பார்த்து உலகம் பயப்பட்டது. எல்லா நாடுகளும் அவர்களை அரவணைத்தார்கள், அவருடைய ஆட்சியை விரும்பினார்கள், எல்லா விதமான ஆதரவுகளையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள். சஹாபாக்கள் ஒரு நாட்டிற்கு ஆட்சி செய்தால் அங்கே அவர்கள் பொருளாதாரம் அவர்கள் பலகீனமாக இருந்தது. இந்த நாட்டை ஆட்சி செய்யும் அளவுக்கு எங்களுக்கு பொருளாதாரம் இல்லை, அதனால் இந்த நாட்டை விட்டு வெளியேறுகிறோம் என்று சொன்ன போதெல்லாம் நீங்கள் இங்கே தான் இருக்க வேண்டும், உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய எல்லா செயல்பாடும் எங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்லி அவருடைய ஆட்சியை விரும்பினார்கள். அதனால தான் பாருங்கள், முஸ்லிமுடைய ஆட்சி எல்லா நாட்களிலும் மிக நீண்ட கால ஆட்சியாக இருக்கும். அது அடாவடித்தனமான ஆட்சியாக இருந்தால், கட்டாயம் மதமாற்றம் உள்ள ஆட்சியாக இருந்தால், முகலாயர்கள் எப்படி 800 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்க முடியும்? கட்டாயமான பலவந்தமான ஆட்சியாக இருந்தனால தான் ஆங்கிலேயர்கள் 200 வருஷத்துக்கு கூட தாங்க முடியல. ஆனால் இஸ்லாமியர்கள் 800 வருடம் இங்கே ஆட்சி செய்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் முஸ்லீம்களுக்கும் சரி முஸ்லீம் அல்லாரும் சரி மிக சிறந்த முறையில் நடந்து கொண்டார்கள் என்பதற்கு இதைவிட ஒரு சாட்சி வேறு எதுவும் இருக்க முடியாது. ஆகவே நபியாருடைய நேசத்தை நம்முடைய சுவாசமாக எப்படி உயிர் மூச்சு எப்படியோ அதே போல நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை நேசிப்பான், நம்மை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவான். இம்மையிலும் மறுமையிலும் நம்முடைய எல்லா சூழ்நிலையும் அவன் சீராக்குவான். மறுமை நாளில் நபியுடைய சிபாரிசு என்கிற அந்த பரிந்துரையும் அல்லாஹ் நமக்கு வழங்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வான். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிமுறையை எல்லா நிலையிலும் நான் பின்பற்ற வேண்டும். அதற்கான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தருவானாக என்று கூறி என்னுடைய இரண்டாவது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.